புதுக்கோட்டையில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு கோவில்களில் குவிந்த பக்தர்கள். திருவப்பூர் முத்துமாரியம்மனுக்கு பால் அபிஷேகங்களுடன் தீபாராதனை நடைபெற்றது. புதுக்கோட்டையில் உள்ள திருவப்பூர் முத்துமாரியம்மனுக்கு 1008 வளையல்கள் உடன் சிறப்பு அலங்காரத்துடன் அருள்பாலித்து வருகிறார். இதில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். தற்போது ஆடி மாதம் தொடங்கியுள்ளதை அடுத்து முதல் ஆடி வெள்ளியான இன்று ஏராளமான பக்தர்கள் அம்மன் கோவில்களில் சாமி தரிசனம் செய்தனர். கோவில்கள் பக்தர்கள் பொங்கல் வைத்தும் கூழ் ஊற்றியும் நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து கோவில்களிலும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளும் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றுச் செல்கின்றனர்.
சீதலேதம் ஜெகத்தாத்ரி சீதாஜி நமோ நமஹ. புதுக்கோட்டை திருக்கோவிலை சார்ந்த திருவப்பூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் ஆடி மாதம் என்று சொல்லக்கூடிய விசேஷமாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்பாளுக்கு 1008 வளையல் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு இனிதே தரிசனம் செய்ய உள்ளதாக அம்பாள் அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஆடி மாதம் என்று சொல்லக்கூடிய கடக மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம், இந்த ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து அம்பாளுக்கு முத்துமாரியம்மனுக்கு ரொம்ப விசேஷமான தினம். ஆடியிலே கூழ் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி விநியோகம் செய்யும் பக்தர்கள் நிறையா பேர் இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யார் தடுத்தாலும் மாறி கொடுக்கறத நிப்பாட்ட முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ரொம்ப திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற தங்கரதம் மற்றும் விசேஷ பூஜைகள் திருவிழாக்கள்லாம் வெகு விமர்சையாக புதுக்கோட்டை பக்தர்களுக்கு அம்பாள் வந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் விசேஷமாக ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பான முறையில் காலையில் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு மாலை வேளையிலே 1008 வளையல் காப்பு அம்பாளுக்கு சாத்தப்பட்டு பக்தர்களுக்கு எல்லா நன்மைகளும் அந்த அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்பதற்காக உலக நன்மைக்காகவும் புதுக்கோட்டை திருக்கோவில்கள் சார்ந்த திருவப்பூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் பிரார்த்திக்கிறோம்.